ஹாய் படிஸ் யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, post office இல் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு போடக்கூடிய ஸ்லிப், அதாவது அந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அக்கௌண்ட் டைப்புன்னு இருக்குது. இதில் எந்த இதில் வந்து நீங்கள் அமௌண்ட் போட போகிறீங்க? நான் வந்து எஸ்பி, அதாவது சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வந்து நான் அமௌண்ட்டு போட போகிறேன். ஸோ அதுக்கு டிக் பண்ணிவிடுங்க. அடுத்தது உங்கள் post office எங்கே இருக்குது? ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து கரூரில் இருக்கேன். ஸோ கரூர்னு எழுதிடுறேன் post office. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட் நம்பர், அதாவது அந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டோட அக்கௌண்ட் நம்பர். இதே மாதிரி நிறைய டைப் இருக்குது. நீங்கள் எதில் போடுறீங்களோ அந்த அக்கௌண்ட் நம்பரை எழுதிக்கலாம். அடுத்தது டேட்டு, நீங்கள் என்ன டேட்டில் வந்து போடுறீங்க அப்படிங்கிறதையும் ஃபில் பண்ணிவிடுங்க. ஸோ நான் 10/9/2025 வந்து இந்த அமௌண்ட்டை வந்து போடுறேன். ஸோ ஃபில் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா யார் பேருக்கு நீங்கள் இந்த அமௌண்ட்டை வந்து போடுறீங்க? நீங்களே ஓனாகவும் பண்ணிக்கலாம், இல்லாட்டினா வேறவங்க யார் பேருக்காவது போடலாம். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிரக்யாங்கிற பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு போடுறேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் போடுறீங்க அதை வந்து வேர்ட்ஸில் எழுத சொல்கிறாங்க. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா 5000 ருபீஸ் ஒன்லி அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா வேர்ட்ஸில் எழுதிக்கிறேன். இப்போ அதை எழுதியாச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்பர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா 5000 எழுதணும். எழுதுனதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், சிக்னேச்சர் ஆஃப் டெபாசிட்டர். ஸோ நம்மளோட சிக்னேச்சரை இந்த இடத்துல போட்டுக்கோங்க. போட்டுட்டு நெக்ஸ்ட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா மொபைல் நம்பர் கேட்குறாங்க. ஸோ உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்துருங்க. மொபைல் நம்பர் கொடுத்து முடிச்சுட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பேன் நம்பர்னு கேட்குறாங்க. இந்த பேன் நம்பர் இருந்தால் எழுதலாம், இல்லாட்டினா தேவையில்லை, ஆப்ஷனல் தான். அப்புறம் சலானோட கார்னர் சைடில் பாருங்கள், டினாமினேஷன் ஆஃப்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் கையில் எவ்வளோ அமௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்பர்ஸில் போட்டு அமௌண்ட்டில் வந்து கன்வெர்ட் பண்ணோம். ஸோ 500 ருபீஸ் என்கிட்ட 4 இருக்குது. ஸோ வந்து 2000 ருபீஸ் அப்படிங்கிறத கன்வெர்ட் பண்ணி எழுதிக்கிறேன். அடுத்தது ஒரு 200 நோட்டு வந்து பார்த்தீங்கன்னா 10 வச்சுருக்கேன். ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா 2000 ருபீஸு. அதுக்கப்புறம் 100 ருபீஸ் நோட்டு வந்து ஒரு 10 இருக்குது, அது வந்து 1000 ருபீஸு. ஸோ டோட்டலாக நம்ம கூட்டினோன்னா 5000 ருபீஸ் வரும். அவ்வளோதான், சலான் ஃபில் பண்ணியாச்சு. இப்படி தான் சலான் ஃபில் பண்ணோம். இந்த சலானை வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்புக்கில் வச்சு நீங்கள் அமௌண்ட்டோடு கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து என்ட்ரி போட்டு உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.